மீனா கிட்ட நம்ம ஸ்ருதி வந்து முத்துவை பற்றி சொல்கிறாங்க. என்ன முத்து என்ன உங்களுக்கு ஓனரா? நீங்கள் என்ன அவர்கிட்ட என்ன வேலை பார்க்குறீங்களா? என்ன அவர் சொல்லி நீங்கள் கேட்கணும், அவர் சொல்லி பேச்சு தான் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா அவர் ஓனராக இருக்காரா, இல்லை நீங்கள் அவருக்கு அடிமையாக இருக்கிறீங்களா? என்ன மீனா இப்படி சொல்கிறீங்க? உங்கள் தம்பி பிறந்த நாளைக்கு உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு நீங்கள் ஏன் அவர்கிட்ட பர்மிஷன் கேட்கணும்? நீங்களே போக வேண்டியதானே உங்கள் வீட்டுக்கு. அதான் அந்த உரிமையெல்லாம் நீங்கள் எடுத்துக்காதீங்க. அவர் அந்த மாதிரி சொல்கிறாரு வைக்கிறாருன்னா அதை கேட்காதீங்க, நீங்கள் போங்க. இதெல்லாம் நீங்கள் தானே அவங்களுக்கு அக்காவாக இருக்கிறீங்க, நீங்கள் தான் அவங்க வீட்டில் பெரியவங்களாக இருக்கிறீங்க, நீங்கள் தான் எல்லாம் பார்த்துக்கிறணும். நீங்களே இப்படி தப்பு பண்ணீங்கன்னா எப்படி அப்படின்னு சொல்லி பேசி ஸ்ருதி வந்து நம்ம மீனாவை அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பி விட்டுறாங்க. அனுப்பி விட்ட உடனே பார்த்தா அனுப்பி விட்டுட்டு ஸ்ருதி வந்து நம்ம சீதா வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா எல்லாரும் கன்சீவாகவே இருக்கிறாங்க லேடிஸ் எல்லாம். அதை பார்த்த உடனே ஸ்ருதி வந்து என்ன இந்த ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே சீதா வந்து நோட்டில் ஏதோ என்ட்ரி பண்ணிவிட்டு கிளம்புறாங்க ரிசப்ஷன்லேருந்து. அப்போ பார்த்துட்டு ஸ்ருதி வந்து சீதா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோடனே சீதா பார்க்குறாங்க, என்ன ஸ்ருதி இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்ட உடனே இல்லை நீ வேலைக்கு ஜாயின் பண்ணியிருந்தில்ல, அதனால் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்ட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தான் உங்களுக்கெல்லாம் வேலை கிடச்ச உடனே ட்ரீட் கொடுக்கலான்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதா சொல்கிறாங்க. உடனே நீ கொடுக்கும் போல் கொடு, நான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன், அது தரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி எங்கே காட்டுங்க அப்படின்னு சொன்ன உடனே நல்ல அழகான வாட்ச் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே சீதா வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிடுறாங்க. சீதாக்கிட்டேயே கேட்குறாங்க, ஒருத்தவங்க கன்சீவ் ஆகிட்டு ரொம்ப மூஞ்செல்லாம் ரொம்ப டல்லாக வச்சுக்கிட்டு போகிறாங்க. போய்கிட்டு இருக்கும் போலேயும் ஸ்ருதி பார்த்துட்டு சீதா கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி இருக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு சீதா வந்துட்டு என்ன எல்லாமே பெண்களுக்குன்னு உண்டானது தானே, அது எப்படி நம்ம கஷ்டம்னு சொல்ல முடியும், சும்மா கொஞ்ச நாளைக்கு கஷ்டமாக இருக்கும் அப்புறம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொன்ன உடனே நம்ம ஸ்ருதி வந்துட்டு இல்லை என்ன நாளாக இப்படிலாம் இருக்க மாட்டேன், நான் வாடகை தாய் மூலமாக நான் குழந்தை பெற்றுக்கிருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஷாக்கான நியூஸை சொல்லிடுறாங்க. சொன்ன உடனேவும் சீதா வந்துட்டு என்ன ஸ்ருதி இப்படி சொல்கிறீங்க, அப்புறம் ரவிக்கு ஓகேவா அப்படின்னா அவன் என்ன சொல்கிறது, நான் எனக்கு என்னாலலாம் இந்த மாதிரிலாம் வலிச்சுலாம் நான் பிள்ளை பெற முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. சொன்ன உடனேவும் சீதா வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க, என்ன இவங்க இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனேவும் சீதாவும் ரொம்ப பொறுமையாக ஒவ்வொரு விஷயமா எடுத்து சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்க பார்க்குறாங்க ஸ்ருதிக்கு. ஸ்ருதி வந்து அவங்க பேசின பேச்சுக்கு மட்டும்தான் அப்படியே ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. உடனே வந்து எனக்கு வேலை இருக்குது நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதா வந்து கிளம்புறாங்க. இருந்தாலும் ஸ்ருதி வந்துட்டு இல்லை நான் எப்படி இருந்தாலும் வாடகை தாய் மூலியமாக தான் குழந்த பெற்றுக்கிருவேன், அதுக்கு ஓகேனா தான் நான் ரவிக்கிட்ட சொல்லுவேன், இல்லை அப்படின்னா அப்படியே இருக்க வேண்டியதான், அவன் தனியாக நான் தனியாக இருந்துக்குருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் ரவிக்கிட்ட சொல்கிறத விட நீங்கள் உங்கள் அத்தைக்கிட்ட சொன்னீங்களா அப்படி சொல்லி கேட்குறாங்க. அவங்க எங்கே, அவங்க எதுக்கு எங்கள் ஃபேமிலி விஷயத்தில் தலையிடணும், நான் அவங்கள நான் தலையிடவே விட மாட்டேன். உங்கள் அக்கா மாதிரி நினச்சியா சீதா என்னைய, நான் அந்த மாதிரி விஷயம்லாம் தலை முடியாது. உங்கள் அக்காவை பேசுன மாதிரி என்னையெல்லாம் ஆண்டி பேசுனாங்க, நான் லெஃப்ட் அண்ட் ரைட்டை வாங்கிடுவேன் அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொன்ன உடனேவும் நீ செஞ்சாலும் செய்வம்மா, சரி இப்போதைக்கு நீ கிளம்பு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சீதா சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே ஸ்ருதி வந்து கிளம்பிடுறாங்க. கிளம்புனதுக்கப்புறம் சீதா யோசித்து பார்க்குறாங்க, என்ன இது ஸ்ருதி வந்து இப்படி பேசுகிறாங்க, ஏன் இது இந்த மாதிரி விஷயம் அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து நம்ம சிட்டி வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா முத்துக்கிட்ட வந்து உன் வீட்டில் வந்து நான் கால் மேலே கால் போட்டு கொடுத்த காசுக்காண்டி நான் வந்து நிற்பேன் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முத்து சொல்கிறாங்க, நீ வந்து உக்காந்துனா உன் காலு கையை ஒடிச்சு உன் கையிலே கொடுத்து விடுவேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொன்னதை யோசித்து பார்த்துக்கிட்டே சிட்டி உக்காந்துருக்குறாங்க. என்ன தான் பண்ணலாம், எப்படிலாம் பிளான் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் அவங்களுக்கு ஞாபகம் வருது ரோகிணியை பற்றி. ஆல்ரெடி ரோகிணி ஒரு பிரச்சனையால் போயிட்டு நம்ம சிட்டிக்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. அந்த பிரச்சனைக்காண்டி சரி இந்த இதை வச்சு நம்ம டார்கெட் பண்ணி நம்ம போகலாம் வீட்டுக்கு, அவன் என்ன தான் பண்ணுறான்னு பார்க்கலாம் அப்படி சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. யோசித்த உடனேவும் சிட்டியை வந்துட்டு சத்யா வந்து சொல்கிறாங்க, என்ன சிட்டி யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்க. இல்லைடா உங்கள் மாமா வந்து இந்த மாதிரி சத்தம் போட்டு போனார்ல, ஆனால் அவங்க வீட்டுக்கு பொண்ணு தானே ரோஹிணி, அவங்க வந்து என்கிட்ட ஏற்கனவே இந்த மாதிரி காசு வாங்கியிருக்கிறாங்க, ஒரு பிரச்சனையில் வந்து வாங்கினாங்க, அதனால் நான் அவங்கள சாக்கிட்டு நான் அவங்க வீட்டுக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம சத்யா வந்துட்டு நீ போகிறதும் போகாததும் அது உன்னோட விருப்பம், ஆனால் என்கிட்ட கேட்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்டா உங்கள் மாமாவை பார்த்து உனக்கு பயமா அப்படின்னு சொல்லிட்டு சிட்டி கேட்குறாங்க. எனக்கு அந்த ஆளை பார்த்துலாம் பயமே கிடையாது, நீ உன் தொழில் ரீதியாக போகிற, அது எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீ போய் வேணா பாரு அப்படின்னு சொல்லிட்டு சத்யா சொல்லிடுறாங்க. என்னையவும் அந்த ஆளையும் வச்சு பேசாத எப்பயுமேவும், எனக்கு அது பிடிக்கல சிட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டேய் என்னடா சொல்கிற நீ, அந்த ஆள் இந்த ஆளுன்னுட்டு மாமான்னு சொல்லி நம்ம அக்காவை கட்டியிருக்கிறார்ல, நீ ஏன்டா இந்த மாதிரி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சத்யா வந்துட்டு சிட்டிக்கிட்ட சிட்டி வந்து சத்யா கிட்ட சொல்கிறாங்க. சொன்ன உடனேவும் சத்யா வந்து இல்லை நீ கிளம்பி போ சிட்டி, நான் ஒன்றும் பிரச்சனை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சொன்ன உடனேவும் அங்கே என்ன பிரச்சனை வந்தாலும் அது நீ தான் பார்த்துக்கிறணும், பார்த்துக்கோ அப்படின்றாங்க. சரி பரவாயில்ல போ, என்ன அந்த ஆளை பற்றிலாம் என்கிட்ட பேசாத, அவர் எங்கே எங்கள் அக்காவை நல்லா வச்சிருக்கிறாரு அப்படி இப்படின்ட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் சத்யா பேச ஆரம்பிக்கிறாங்க.